எஸ்ஐஆர் பொறுத்த வரைக்கும் வந்து தமிழ்நாடு கவலைப்படக்கூடிய ஒரு விஷயம் இது வந்து வாக்காளர் பட்டியலில் வந்து எஸ்ஐஆரை பற்றி சுருக்கமாக சொல்லணும்னா தேர்தல் கமிஷன் என்ன விளக்கம் சொன்னால் கூட வாக்காளர் பட்டியலில் ஊழல் செய்வதற்கு ஒரு சட்ட ரீதியான அணுகுமுறை தான் இந்த எஸ்ஐஆர் இது நீங்கள் பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம பீகார் மாநிலத்தில் எஸ்ஐஆர் நடந்தது கிட்டத்தட்ட வந்து நீங்கள் அறுபத்தஞ்சு லட்சம் பேரை நாங்கள் நீக்கிறோம் அப்படின்னு சொல்கிறாங்க சரி சரிப்பா நீங்க நீக்கிறீங்க ஏன் நீக்கிறீங்க இறந்து போயிட்டாங்க அவங்க மைக்ரேட் ஆகிட்டாங்க டபுள் என்ட்ரி இருக்குது அப்படின்னு சொல்றீங்க அப்ப நீக்குங்க நீக்கின லிஸ்ட்டை கொடுங்க அப்படின்னா அந்த தர தரமாட்டேங்கிறாங்க அந்த நீக்கிறதுக்கு வந்து நீங்க உச்சநீதிமன்றம் வந்து போக வேண்டியிருக்கு இப்ப எஸ்ஐஆரோட இது என்னன்னா தலைவர் ராகுல் காந்தி அவர்கள் தெளிவா விளக்குனாங்க இப்ப எஸ்ஐஆரோட அவங்க எப்படி பேரை நீக்குறாங்கன்னு கேட்டா நமக்கு ரொம்ப அதிர்ச்சியா இருக்கும் இப்போ வந்து இப்போ நான் என்னுடைய பேரை நான் நீக்கணும் அப்படின்னா நான் வந்து நான் தான் இப்போ எழுதி கொடுக்கணும் இந்த மாதிரி நான் இந்த ஊரில் வேற ஊருக்கு நான் என்னோட ஓட்டை மாற்றிக்கிட்டேன் அதனால எனக்கு இந்த ஊரில் ஓட்டு வேண்டாம் நான் எழுதி கொடுக்கணும் இல்லை வேற யாராவது எனக்கு நம்ம அந்த என்னுடைய வாக்குச்சாவடியில் இருக்கிறவங்க யாராவது போய் இவங்க வந்து வேற ஊரில் ஓட்டு வச்சுருக்காங்க அதனால இவங்களோட ஓட்டை நீக்கிடுங்க அப்படின்னு சொல்லி எழுதி கொடுக்கணும் அப்போ அவங்களுடைய கிரெடென்ஷியல் எல்லாம் அவங்க கொடுக்கணும் ஆனால் இங்கே இன்னைக்கு இருக்கிற தேர்தல் ஆணையத்துக்கு கீழே இந்த சே நீக்கல் எப்படி நடக்குது அப்படின்னா உங்களுடைய ஓட்டை என்னுடைய பெயரில் வேற யாரோ நீக்கிறாங்க வெளிப்படைத்தன்மையை நேர்மையை சீர்குலைக்கிற ஒரு முயற்சியை தேர்தல் கமிஷனே முன்னின்று பாஜகவுக்கு ஆதரவா நடத்துது அப்படிங்கறத வந்து நம்ம வந்து ஒரு கவலைக்குரிய விஷயம் தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் அதே மாதிரி நேற்று ஒரு பனிரெண்டு மாநிலங்கள் யூனியன் பிரதேசத்துல வந்து இந்த மாதிரி ரெண்டு நடக்கும் சொல்லிருக்காங்க அதுல நீங்க பாத்தீங்கன்னா நிறைய மாநிலங்கள்ல தேர்தல் இப்ப உடனே நடக்க இல்ல மத்திய பிரதேசம் ராஜஸ்தான் கோவா இதெல்லாம் உடனே தேர்தல் நடக்க போறது இல்ல ரெண்டரை வருஷம் கழிச்சு தேர்தல் நடக்க போகுது மத்திய பிரதேசத்திலயும் ராஜஸ்தான்லயும் ஆனா தமிழ்நாடு கேரளா மேற்கு வங்கம் புதுச்சேரி அஸ்ஸாம் அஞ்சு மாநிலங்கள்ல தேர்தல் நடக்க போகுது ஆனா இந்த அஞ்சு மாநிலங்கள்ல அசாம்ல மட்டும் பிஜேபி ஆட்சியில் இருக்கு மத்த நான்கு மாநிலங்கள்ல எஸ்ஐஆர் வருது ஏன் அசாம்ல எஸ்ஐஆர் வரல அப்ப பாஜக ஆளுகிற மாநிலங்கள் தேர்தல் வரைமுறைக்கு கீழே வராதா இதுவே வந்து இந்த எஸ்ஐஆர் எவ்வளவு பெரிய ஊழல் அப்படிங்கிறதுக்கு நமக்கு ஒரு தெளிவா நமக்கு தெரியுது அந்த கேள்வியை நம்ம கட்டாயம் கேட்கணும் ரெண்டாவது இப்போ வந்து ஏன் வந்து வாக்காளர்களை நீக்கணும் அப்படின்னு சொல்றதுக்கு அவங்க ஒரு விளக்கம் சொல்றாங்க இப்போ வந்து சில பேர் மைக்ரேட் இறந்தவங்கள நீக்கணுங்கிறாங்க ஒன்றும் பிரச்சனை இல்லை இறந்தவங்கள நீங்க நீக்கிடுங்க அதை யார் அப்ஜெக்ஷன் சொல்ல போகிறதோ நம்மளே எழுதி கொடுக்குறோம் இறந்தவங்கள நீக்கிணும் சில பேர் வந்து இடம் பெயர்ந்துடுறாங்க புலம்பெயர்கள் தொழிலாளர்களாக இருக்கிறாங்க அவங்கள நீக்கணுங்கிறாங்க ஓகே நீக்கலாம் இப்போ நம்ம கருவூரை பொறுத்த வரைக்கும் தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் நிறைய புலம்பெயர்ந்த தொழிலாளர்கள் இருக்கிறாங்க இப்போ புலம்பெயர்ந்த தொழிலாளர்கள் முறையில அவங்க வந்து கரூர்லயோ இல்ல தமிழ்நாட்டுல வேற கொங்கு மண்டலத்திலயோ சென்னையிலயோ வந்து அவங்க வந்து ஓட்ட சேர்க்கணும்னு அவங்க கேட்பாங்க இல்ல பாஜக வந்து அவங்க ஓட்ட சேர்க்கணும் பாஜகவும் அதிமுகவும் எழுதிக்கிட்டு வருவாங்க அப்ப அவங்கள வந்து சேர்க்கிறப்ப அவங்க வந்து பீகார்லயோ அவங்களுடைய சொந்த மாநிலங்கள்ல வெஸ்ட் பெங்கால்லயோ ஒடிசாலயோ ஜார்க்கண்ட்லயோ அவங்க ஓட்டு நீக்கப்பட்டிருக்குதாங்கிறத நம்ம எப்படி பாக்குறது இப்போ ஓட்டர் ஐடி போட்டு பார்க்கலாம் அப்படின்னு எலெக்ஷன் கமிஷன் சொல்லுவாங்க அவங்க தமிழ்நாட்டுக்கு வேற ஓட்டர் ஐடியும் அவங்களுடைய ஓட்டர் ஐடியும் இருந்தா ஓட்டர் ஐடி போட்டு சர்ச் பண்ணாலும் வராது பேர் இது வந்து ஒரு ஒரு அதுவும் இல்லாமல் தமிழ்நாடு மாநில மாநிலங்கள்ல இருக்கிற ஒரு அமைதியை சீர்குலைக்கிறதுக்கான ஒரு முயற்சின்னு நான் நினைக்கிறேன் இப்ப இப்ப வந்து நீங்க இப்ப தமிழ்நாட்டு மக்கள் ஓட்டு போடுறாங்க தேர்தல் நடக்கிறப்ப தமிழ்நாட்டு மக்கள் தமிழ்நாட்டை யார் ஆள வேண்டும் அல்லது வந்து அந்த அந்தந்த சட்டமன்ற தொகுதியை நாடாளுமன்ற தொகுதியில் யார் ஜெயிக்க வேண்டும் முடிவு பண்ணி நம்ம ஓட்டு போடுறாங்க யார் யார் ஜெயிச்சாலும் யார் தோத்தாலும் அது மக்களுடைய தீர்ப்பு நம்ம மக்களுடைய தீர்ப்பு ஆனா நீங்க வந்து இந்த மாதிரி நார்த் இந்தியாவிலையும் இல்ல வேற நார்த் இந்தியாவிலேயோ வெஸ்டர்ன் இந்தியாலயோ இல்ல வேற ஏதாவது தமிழ்நாடுக்கு வெளியில் இருக்கிற பகுதிகள்லேயோ ஒருத்தருக்கு வாக்கு இருக்குது இருக்கிறப்ப அவங்க இங்கேயும் வாக்கு சேர்த்து ஓட்டு போட்டு இந்த தமிழ்நாட்டினுடைய தேர்தலை முறையை தேர்தல் அணுகுமுறையை அவங்க மாற்றினாங்க அப்படின்னா அது வந்து தமிழ்நாட்டு மக்களுக்கு செய்யப்படுது ஒரு பெரிய துரோகம் இல்லையா இப்போ பீகாரில் இருக்கிறவங்க பீகாரில் போய் ஓட்டு போடட்டும் வெஸ்ட் பெங்கால் இருக்கிறவங்க வெஸ்ட் பெங்காலில் போய் ஓட்டு போடட்டும் ஒடிசாவில் இருக்கிறவங்க ஒடிசாவில் போய் ஓட்டு போடும் ஒன்றும் பிரச்சனை கிடையாது இல்லை ஒரு பீகார் ஒரு வெஸ்ட் பெங்கால் ஒரு ஒடிசாக்காரரோ நான் வந்து கரூர்லேயோ இல்லை கோயம்புத்தூர்லேயோ சென்னைக்கோ நான் புலம்பெயர்ந்து வந்துட்டேன் எனக்கு இனிமே அங்க போக விருப்பம் இல்லை நான் இந்த ஊர்லயே நான் இருக்க விரும்புறேன் அப்படின்னு சொன்னாங்கன்னா அது நமக்கு பிரச்சனை கிடையாது நம்ம ஊர்ல வர்றவங்க நம்ம ஊர்ல இருக்கணும்னு விரும்புறவங்க அவங்க எந்த மாநிலத்தை சேர்ந்தவர்களா இருந்தாலும் வாழ வைக்கும் தமிழ்நாடு நம்ம அதை எப்பவுமே நம்ம ஒண்ணு சொல்றதில்லை இப்ப அது வந்து பிரச்சனை கிடையாது ஆனால் அவர்களுக்கு வேறு மாநிலங்களையும் ஓட்டு அவர்கள் தமிழ்நாட்டிலும் வாக்கு வைத்துக் கொள்வார்கள் இதை வந்து நம்ம கண்டுபிடிக்க முடியாது இதை கண்டுபிடிக்க வேண்டிய வேலையை செய்கிற தேர்தல் கமிஷன் இதை கண்டுபிடிக்காது சோ இப்போ இந்த இங்க இருக்கிற தேர்தல் அப்படிங்கறது ஒரு நடைமுறையே வந்து கேலி கூத்தாயிருச்சு நம்ம பார்த்தோம் ராகுல் காந்தி அவர்கள் தெளிவா வந்து ஒரு பாமர மக்களுக்கும் புரியக்கூடிய அளவில் அவங்க வந்து ஒரு எக்ஸ்பிளைன் பண்ணாங்க என்ன எக்ஸ்பிளைன் பண்ணிருக்காங்க பண்ணாங்கன்னு நீங்க பாத்தீங்க அப்படின்னா நீங்க வந்து ஒரு வாக்காளர் பட்டியல ஓட்டர் லிஸ்ட் எடுத்தீங்கன்னா ஒரு வீட்டுல மூணு பேர் இருப்பாங்க நாலு பேர் இருப்பாங்க பத்து பேர் இருப்பாங்க பதினஞ்சு பேர் இருப்பாங்க ஒரு வீட்டுல எங்கேயாவது முன்னூறு பேர் இருக்கிற மாதிரி மன்ன ஒரு பெரிய மாட மாளிகையா கட்டி வச்சிருக்காங்க முன்னூறு பேர் இருக்கிறதுக்கு முன்னூறு பேர் இருக்காங்க ஒரே வீட்டுல போய் நம்ம நேரில் காங்கிரஸ் கட்சி சேர்ந்த சகோதர சகோதரிகள் போய் அங்க பாக்குறப்ப அந்த வீட்டுக்காரர் இல்லையே இந்த வீட்டுல எப்பவுமே நாங்க மூணு பேர் தான் இருக்கிறோம் சொல்றாரு சோ அப்ப அவங்க எல்லாம் எங்க ஆனா அவங்க எல்லாம் ஓட்டு போட்டிருக்காங்க ரெண்டாவது அவங்க அப்பா பேர் இருக்கும் அம்மா பேர் இருக்கும் அந்த அம்மா பேரு வந்து எக்ஸ் எஸ் எம் இருக்குது வீட்டுக்கு ஒரு அட்ரஸ் இருக்கும் ஜீரோன்னு இருக்குது அப்ப நாங்க என்ன சொல்றாங்க வீடு இல்லாதவங்களை நாங்க ஜீரோன்னு போடுறோம் சரி வீடு இல்லாதவங்க நீங்க சீரோன்னு போட்டுறீங்க அவங்களுக்கு அம்மா அப்பா பேர் கூட இருக்காதா அவங்க வந்து வீடு இல்லாதவர்கள் வீதியில் வாழ்பவர்கள் அவங்களுக்கு குடும்பம் இருக்காதா அவர்களுக்கு பெற்றோர்கள் இருக்க மாட்டார்களா அவங்களுக்கு எதுக்கு நீங்க இசட்டு எம் ஒய் பேர் வைக்கிறீங்க சோ அப்ப தேர்தல் கமிஷன் சிஸ்டமேட்டிக்கா வாக்காளர் பட்டியல ஊழல் செய்யறாங்க அப்ப இதனால என்ன ஆகுதுன்னா தேர்தல் அறிவிக்கப்பட்டு வாக்காளர் பட்டியல் வெளியிடப்பட்ட உடனேயே தேர்தல் முடிவு வந்து வெளியாகிருது வாக்காளர் பட்டியலில் எவ்வளவு தூரம் பாஜகவும் தேர்தல் கமிஷன் ஊழல் பண்றாங்களோ அதை தான் தேர்தல் முடிவு இருக்கும் அப்ப தேர்தல் தேர்தல் நடந்து வேட்பாளர்கள் அறிவிக்கப்பட்டு நம்ம எல்லாம் பிரச்சாரம் பண்ணி மக்கள் வந்து வரிசையில் நின்று ஓட்டு போடுறதுனால ஒண்ணுமே ஆகப் போறது ஒரு சூழலை தேர்தல் கமிஷன் இங்கே உருவாக்கிட்டு இருக்காங்க தமிழ்நாட்டில் இது ஒரு பதற்றமான சூழலையை ஏற்படுத்தணும் அப்படிங்கிற ஒரு உள்நோக்கத்தோட இது அறிவிக்கப்பட்டிருக்கு அப்ப ஏன் நீங்க அஸ்ஸாம்ல அறிவிக்கல அஸ்ஸாம்ல அஞ்சு இப்ப இதே மாதிரி இந்த நான்கு மாநிலங்களோட அஸ்ஸாமும் தேர்தலுக்கு போகுது இல்ல ஏன் நீங்கள் அஸ்ஸாமில் பாஜக ஆளுகிற அஸ்ஸாம்ல நீங்க எஸ்ஐஆர் டூ அனௌன்ஸ் பண்ண மாட்டேங்கிறீங்க ஏன் பாஜக ஆளுகிற ஆளாத எதிர்க்கட்சிகள் ஆளுகிற மாநிலங்கள்ல நீங்க வந்து எஸ் ஐ திணிக்கிறீங்க அப்ப தேர்தல் கமிஷன் திட்டமிட்டு தேர்தல் முறையை சீர்குலைக்கிற ஒரு முயற்சியை பாஜகவுக்காக செய்யறாங்க இந்த எஸ்ஐஆர் எக்ஸசைஸ் வந்து கோர்ட்ல நடந்துகிட்டு பீகார் எஸ்ஐஆர் எக்ஸசைஸ் இன்னைக்கு வரைக்கும் தீர்ப்பு வரல ஏகப்பட்ட டிஸ்பியூட் இருக்குது எனக்கு தேர்தல் கமிஷனை வந்து கேள்வி மேல கேள்வி கேட்டிருக்காங்க உச்சநீதிமன்றம் என்ன உங்களுக்கு அவசரம் இவ்வளவு பெரிய அவசரமா நீங்க வந்து உச்ச ஏற்கனவே நட பீகார்ல நடக்க நடந்துக்கிற எஸ்ஐஆருக்கு தீர்ப்பு வராத ஒரு சூழல்ல எதுக்கு இவ்வளவு அவசரமா நீங்க கொண்டு வந்து இங்க எஸ்ஐஆர் நடத்துறீங்க எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் வந்து இன்னைக்கு வந்து இது இது எதிர்கட்சிகளோ இல்ல தேர்தல் நடத்தக்கூடிய அலுவலர்களோ யார் கேள்வி கேட்டாலும் தேர்தல் கமிஷன்ல இருந்து முறையான பதில் கிடையாது தேர்தல் ஆணையம் ஒரு பகல் வெளிச்சத்துல இந்திய தேர்தல் முறையை முழுக்க முழுக்க சீரழிக்கிற ஒரு பணியை செய்யறாங்க என்னை பொறுத்த வரைக்கும் இரண்டாயிரத்தி பதினான்கு தேர்தலில் நாடாளுமன்ற தேர்தலில் பாஜக வெற்றி பெற்றது உண்மைதான் ஆனா அதற்கப்புறம் நடந்த இரண்டாயிரத்தி பத்தொன்பது தேர்தலும் சரி இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தலும் சரி பாஜக வெற்றி பெறவில்லை அவர்கள் தேர்தல் ஆணையம் இந்திய தேர்தல் ஆணையத்தினுடைய உதவியோடு தேர்தலில் வந்து ஒரு ஃப்ராடு பண்ணி லிஸ்ட்ல ஒரு மிகப்பெரிய ஒரு தாக்குதலை நிகழ்த்தி தான் இந்த வெற்றியை பெற்றிருக்காங்க தமிழ்நாட்டுல வந்து நம்ம ரொம்ப விழிப்போடு இருக்கணும் இது வந்து தமிழ்நாட்டில் வெறும் வாக்காளர் பட்டியல் தேர்தலோட முடிகிற விஷயம் மாதிரி எனக்கு தோணல அதையும் தாண்டி சமூகத்தில் ஒரு பதற்றத்தை ஏற்படுத்துறதுக்கு பாஜக முயற்சி செய்கிற மாதிரி எனக்கு இருக்கு நீங்க அசாம்ல எஸ்ஐஆர் பண்ண மாட்டீங்க அப்படின்னா ஏன் தமிழ்நாட்டுல பண்றீங்க ஏன் வெஸ்ட் பெங்கால்ல பண்றீங்க ஏன் கேரளால பண்றீங்க ஏன் புதுச்சேரியில் பண்றீங்க அப்போ அங்கேயும் பண்ணாதீங்க அசாம்ல என்னைக்கு பண்றீங்களோ அன்னைக்கு பண்ணுங்க இங்க எங்களுக்கு ஒன்றும் தேவையில்ல எஸ்ஐ நாங்கள் நாங்க யார் எஸ்ஐ வேணும்னு கேட்கலையே சாதாரணமாக ஓட்டர்லிஸ்ட்ல நீக்கிறது சேர்க்கல் நடந்துகிட்டு தான் இருக்கு இதுக்கு எதுக்கு நீங்க இவ்வளவு பெரிய முயற்சியை பண்றீங்கிறது தான் நாங்கள் தேர்தல் கமிஷன் முன்னாடி வைக்கிற கேள்வி இப்ப தேர்தல் ஆணையத்தை பத்தி ஏதாவது பேசிட்டாலே பாஜக ஸ்போக்ஸ் பர்சன்ஸ் தான் வரிஞ்சு தான் வந்து டிஃபெண்ட் பண்ணி பேசுறாரு தேர்தல் கமிஷன் வந்து ஒரு தன்னிச்சையான அமைப்பு ஒரு இண்டிபென்டென்டான அமைப்பு நம்மளாம் நினைச்சுக்கிட்டு இருக்கோம் ஆனா அவர்கள் வந்து இடி சிபிஐ இந்த மாதிரி வருமான வரித்துறை மாதிரி தேர்தல் கமிஷனும் பாஜகவுக்கு ஒரு அங்கமாக ஆயிட்டாங்க அது வந்து ரொம்ப ஒரு துரதிருஷ்டவசமானது இந்திய ஜனநாயகத்தை அழுக்கக்கூடியது ஒரு மிகப்பெரிய வருத்தப்படக்கூடியது இருக்குது இதை தடுத்து நிறுத்திருக்கிற பொறுப்பு எல்லா அரசியல் கட்சிகளுக்கு இருக்குதுன்னு நான் நினைக்கிறேன் அதிமுக வந்து இதை வந்து இதுக்காகவே காத்திருந்த மாதிரி அறிவிப்பு வந்ததோ வல்லையோ இதை ஆதரிக்கிறாங்க இது வந்து ஒரு தமிழ்நாட்டினுடைய ஒரு டெமோகிராபிய தமிழ்நாட்டினுடைய ஒரு மக்கள் தொகையை கலாச்சாரத்தை நம்மளுடைய எதிர்காலத்தை மாற்றக்கூடிய ஒரு விஷயம் இதை எப்படி நீங்க அதிமுக ஆதரிக்கிறீங்க நீங்க வந்து எந்த கூட்டணியில் இருந்தாலும் தமிழ்நாட்டை அழிக்கக்கூடிய விஷயங்களை தமிழ்நாட்டுக்கு வந்து எதிரான விஷயங்களை தமிழ்நாட்டினுடைய பண்பாடு தமிழ் மொழி தமிழ் இனத்தை பாதிக்கு எதிரான விஷயங்களும் நீங்க எதிர்த்து அதிமுகங்கிற கட்சி வந்து ஒரு அழிவின் விளிம்புல பாஜக படியில் இருக்குதுங்கிறதுக்கு இது ஒரு உதாரணம் தமிழ்நாட்டில் இருக்கிற எந்த கட்சியும் நீங்க எஸ்ஐ ஆதரிக்க கூடாது அப்படி யாராவது ஆதரிக்கிறாங்கன்னா அவர்கள் தமிழ்நாட்டுக்கு துரோகம் செய்கிறார்கள் என்ற அர்த்தம் அதிமுக அந்த துரோகத்தை செய்கிறது அவர்கள் அதை செய்ய கூடாது நான் வலியுறுத்தி அந்த உங்களுக்கு தெளிவா சொன்னனே மாநில அரசு அதிகாரிகளில் ஈடுபடுறது இல்ல இப்ப நீங்க வந்து என்னுடைய கிருடன்ஷியலை பயன்படுத்தி என்னுடைய என்னுடைய அடையாளங்களை பயன்படுத்தி உங்களோட ஓட்டை நீக்கிறது மாநில தேர்தல் அதிகாரிகளே இல்லை மொத்தமாக அங்கேயே ஓட்டர் எடுத்து விட்டுறாங்க அதை தான் நம்ம சொல்லிக்கிட்டு இருக்கோம் ஸோ இப்போ இப்போ இது இந்த ஒரு பெரிய பிரச்சனையாகி இதை வந்து ஒரு கர்நாடகாவில் ஒரு காங்கிரஸ் கட்சி எழுதுனப்போ ஒரு தேர்தல் அதிகாரி போய் கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்காங்க அந்த கம்ப்ளைண்ட் மேலே ஒரு சிறப்பு புலனாய்வு குழுவை வந்து கர்நாடக அரசாங்கம் அமைச்சிருக்காங்க இந்த சிறப்பு புலனாய்வு குழு தான் இப்ப இவளையே கண்டுபிடிச்சிருக்காங்க இப்ப வந்து லேட்டஸ்டா ஒரு கம்பெனிக்கு ஒரு ஓட்டை நீக்கிறதுக்கு எண்பது ரூபாய் கொடுத்து இந்த ஓட்டுகள் பெருமளவில் நீக்கப்பட்டிருக்குதுன்னு கண்டுபிடிச்சிருக்காங்க அந்த எண்பது ரூபாய் யாரு கொடுத்தா நிச்சயமா பாஜக தானே கொடுத்துருக்கணும் அப்ப அந்த எண்பது ரூபாய் கொடுத்து ஓட்டை நீக்கிற மாதிரி ஒரு சூழல் இருக்கு அப்ப அப்ப என்ன கேட்கிறாங்க கர்நாடகா எஸ்ஐடி அந்த ஐபி அட்ரஸ் ஃபுல்லா எங்ககிட்ட கொடுங்க அப்படின்னு கேட்கிறாங்க அந்த ஐபி அட்ரஸ் வந்து தேர்தல் ஆணையத்தினுடைய சர்வரில் இருக்கு அப்ப அந்த ஐடிபி அட்ரஸ் கொடுக்க வேண்டியதான நீங்க ரொம்ப நேர்மையானவங்க இந்திய ஜனநாயகத்தை பாதுகாக்கிறவங்க அப்படின்னா நீங்க ஐபி அட்ரஸ் கொடுக்க வேண்டியதான எப்படி ஒரு விசாரணை அமைப்புக்கு ஒரு தேர்தல் ஆணையம் ஐபி அட்ரஸ் கொடுக்கலன்னு சொல்ல முடியும் ஆனா கொடுக்கலன்னு சொல்றாங்க சோ தேர்தல் ஆணையம் தான் பாஜக தேர்தல் ஆணையத்தை பயன்படுத்தி வாக்கு நீங்க வாக்காளர் பட்டியல ஊழல் பண்றாங்க அந்த ஊழலை தமிழ்நாட்டிலையும் புலம்பெயர்ந்த தொழிலாளர்கள் வழியா பண்றதுக்கு அவங்க வந்து ஒரு பெரிய முயற்சி எடுக்கிறாங்க அது வந்து நாளைக்கு வந்து பல விதமான பாதிப்புகளை நம்ம ஏற்படுத்தும் நமக்கு வந்து யாரும் நம்ம யாருக்கும் எதிரானவங்க எல்லாம் எல்லா மக்களும் இந்தியாவில் இருக்கிற மக்கள் எல்லாம் சகோதர சகோதரிகள் தான் அவர்களுடைய மாநிலத்தில் அவர்களுடைய சொந்த ஊர்ல அவர்களுடைய அரசாங்கம் அவர்களுக்கு நல்ல கல்வி நல்ல வேலைவாய்ப்பு நல்ல வாழ்க்கையை ஏற்படுத்தி தரணும் நம்ம நினைக்கிறோம் அதுதான் நம்ம எல்லாருடைய ஆசையும் ஆனால் வந்து இங்கே வந்து நீங்க ஒரு தேர்தலுக்காக தமிழ்நாட்டை அழிவின் பாதையில் பாஜகவும் தேர்தல் ஆணையம் செலுத்தக்கூடாது இந்திய கூ இந்தியா கூட்டணி அதை மிக நிச்சயம்